வணக்கம் மக்களே, சற்று முன் வெளிவந்த மிக முக்கியமான அறிவிப்பு, ஏப்ரல் மாத உரிமைத் தொகையில் முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது. இது போன்ற தமிழகத்தில் நடக்கும் ஒவ்வொரு அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க வேண்டும் நினச்சி மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மக்களே. ஸோ மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் ஆயிரம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்குது. தமிழ் தமிழகத்தில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமைத்தொகை வழங்கும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் செயல்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்ற நிலையில், ஸோ ஏப்ரல் மாதம், அதாவது இந்த மாதம் வந்து உரிமைத்தொகை, இந்த நிலையில் இந்த மாதம் மகளிர் உரிமைத்தொகை ஆயிரம் ரூபாய் வரும் வருமா என கேள்வி எழுந்த நிலையில், மகளிர் உரிமைத்தொகைக்கான பணைய பயனாளர்களை அளிக்க எந்த தடையும் இல்லை என்றும் தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவித்துள்ளார். அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை தொடரலாம் என்றும் தேர்தலை விதிகள் உள்ளன தேர் தேர்தல் விதிகள் உள்ளன. எனவே தேர்தல் ஆணையத்தில் எந்த அனுமதியும் பெற தேவையில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதனால் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி, அதாவது நாளை பெண்களின் வங்கிக் கணக்கில் மாதம் வங்கிக் கணக்கில் மகளிர் உரிமை தொகை தொகைக்கான தொகை வந்து ஸோ ரூபாய் ஆயிரம் வந்து அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். உறுதியாக வந்து அவர்கள் வங்கி கணக்கில் வந்து வரவு வைப்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கண்டிப்பாக வந்து கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க நாளைக்கு பதினஞ்சாம் தேதி. ஸோ கவலையப்படாதீங்க மக்களே. தமிழக மக்கள் அனைவருக்கும் இது ஒரு மிக மகிழ்ச்சியான செய்தின்னு தெரிய தெரியப்படுத்திக்கோங்க. So thanks for வாட்சிங், thanks for support. Next சந்திக்கலாம்.